ஓகே, அடுத்த நிகழ்ச்சி. இப்போ ஆடல் பார்த்தீங்க, அடுத்தது பாடலா?
ஆமாம், பாடல்.
அப்படிதான் வரும் நம்ம நிகழ்ச்சியில். ஆடல் முடிஞ்சது, இப்போ பாடல்.
அதுவும் ரெண்டு க்யூட்டான குட்டீஸ் பண்ண போகிறாங்க, வேறு லெவலில் பாட போகிறாங்க. ஸோ அவங்க டீம் நேமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. அவங்க டீம் நேம் இனிய இசையின் குயில்கள். பேர் கேட்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஆக்சுவலாக அவங்க குட்டீஸுங்கன்னு தெரியாமலே நான் இந்த கவிதை எழுதினேன், அது அவங்களுக்கு மேட்ச் ஆகிடுச்சு. நீங்கள் லிசன் பண்ணி பாருங்கள். இசை என்றால் அனைவரின் விருப்பம், தன் மனதோடு வருடி செல்ல இனிய இசையின் குயில்கள் கூடியிருக்கும் கூடு இதோ நம்மிடம்.
அவை புலவருக்கு மறுபடியும் பலத்த கரகோஷம்.
அப்படின்னா 27 வாட்டி நீங்கள் கை தட்டணும், ஏன்னா 27 கவிதை எழுதி வச்சிருக்கேன்.
தட்டுங்க தட்டுங்க. ஸோ இதை பர்ஃபார்ம் பண்ண வர்றது வந்து தேஷ்மிதா பிரதாப், லக்ஷிகா கேசவன். அவங்க பெரிய பெரிய ஆசையோட இங்கே சின்ன சின்ன ஆசை பாட வராங்க. வணக்கம், வாங்க.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்த ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்த ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை, மேகங்களை எல்லாம் தொட்டுவிட ஆசை, சோகங்களை எல்லாம் விட்டுவிட ஆசை, கால் குழலில் உலகை கட்டிவிட ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்தாசை, முறிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்தாசை, முடிந்து வைத்த ஆசை. சேற்று வயலாடி நாற்று நட ஆசை, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை, வானவிலை கொஞ்சம் உடுத்திக் கொள்ள ஆசை, பனி துளிக்குள் நானும் படுத்துக் கொள்ள ஆசை, சித்திரத்தில் மேலே சேல கட்ட ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்தாசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிழ ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்தாசை, முடிந்து வைத்த ஆசை.